ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது. அதாவது நம்ம பக்கத்துல இருக்கிற சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சு, அது எந்த எண்ணிக்கையில வேணா இருக்கலாம், ஒற்றைப்படை எண்ணிக்கையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ 11, 7, 5, 3 அந்த மாதிரி எண்ணிக்கையில சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சு அம்பாளுக்கு செஞ்ச நைவேத்தியத்தை பிரசாதமா அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். சில பேர் நானும் தாம்பூலம் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல யூஸே இல்லாத விலை கம்மியில் இருக்கிற பிளவுஸ் பிட்டை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கி அதை இதெல்லாம் ஒரு பிளவுஸ் பிட்டா அப்படின்னு அவங்க சொல்றதும் ஒன்று தான், அவங்கள கூப்பிட்டு நம்ம கொடுக்காம இருக்கிறதும் ஒன்று தான். கொடுக்கறத நம்ம 11 பேர்த்துக்கு தான் கொடுக்கணும், 21 பேர்த்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கூப்பிடுறது 3 பேராக இருந்தாலும் சரி, ஈவன் ஒருத்தராக இருந்தால் கூட சரி, மனதார சந்தோஷப்படுற மாதிரியான தாம்பூலமாக கொடுக்கணும். அதை அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ப்ளவுஸ் பிட்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் வச்சு வெத்தலை பாக்கு, தாலி சரடு, மஞ்சள் கிழங்கு அது செட்டாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வர அந்த மஞ்சள் குங்குமம்லாம் அந்த அளவு ஒர்த்தாக இல்லை. ஸோ நீங்கள் செப்பரேட்டாக அதை வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் வீட்லேயே வந்து பேக்கெட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஸோ கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஸோ இது எல்லாம் வந்துட்டு தாம்பூலத்தில் பேசிக்காக இருக்க வேண்டியது. ஸோ அதை தாண்டி உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அது நீங்கள் கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தாம்பூலத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்க நம்மளை விட பெரியவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்க நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும், முக்கியமா அம்பாளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீடு தேடி வர பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க அம்பாள் ரூபமாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. எப்பயுமே மாலை நேரத்துல யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் எல்லா நேரத்துலையும் பிளவுஸ் பிட்டு அதெல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. குங்குமம் நம்ம கட்டாயம் கொடுக்கணும். ஒரு பேசிக்கான ஹேபிட்டாவே நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அம்பாளோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.